அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சரண்யா. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சட்டத்துல திருமணத்தை பற்றியும் சொத்து பற்றியும் மெயின்டெனன்ஸ் பற்றியும் என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியும். ஆனா ஒரு திருநங்கை அவங்களுக்கும் ஒரு ஆணுக்கும் திருமணம் சட்டப்படி நடக்குமா? அவங்களுக்கு வந்து சொத்துலேயே முழு உரிமை இருக்கா? மெயின்டெனன்ஸ் அவங்களால வாங்க முடியுமா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எப்படி மேரேஜ் பண்ணிக்கிட்டா அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியுமோ அதே மாதிரி ஒரு ஆணும் திருநங்கையும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதை சட்டப்படி வந்து அவங்கனால ரெஜிஸ்டர் பண்ண முடியும். 2019ல வந்து ஒரு லேண்ட்மார்க் தீர்ப்பு தான் அருண்குமார் கேஸ். இந்த வழக்குல உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருநங்கை அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பெண் அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு ஆணை வந்து சட்டப்படி திருமணம் செஞ்சு அதை ரெஜிஸ்டரும் பண்ண முடியும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இவங்க தான் வந்து இந்தியாவிலேயே ஃபர்ஸ்டா ஒரு திருநங்கை ஆணும் திருமணம் செஞ்சு அதை பதிவு செஞ்சவங்களா இருக்காங்க. இதனாலதான் இந்த வழக்கு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்டா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து சொத்துரிமை. ஒரு திருநங்கையும் ஒரு ஆணும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு பேரோட சொத்துலையும் எப்படி உரிமை இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஆணும் ஒரு திருநங்கையும் அவங்களும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்து சொத்துலையும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து முழு உரிமை இருக்கு அப்படின்னு சட்டத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேர்த்துக்குமே சமமான உரிமை இருக்கு. அதாவது கணவன் இருந்தால் மனைவிக்கு அவங்களோட முழு சொத்து உரிமையும், மனைவி இருந்துட்டா கணவனுக்கு அவங்களோட ஃபுல் சொத்தோட உரிமையும் அவங்களுக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மெயின்டெனன்ஸ். இவங்க வந்து மெயின்டெனன்ஸ் வந்து வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வந்து வாங்க முடியும். ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கோர்ட்ல வந்து ரெண்டு பேருமே வந்து கேஸ் அப்ளை பண்ணி கண்டிப்பா வந்து அவங்களுக்கான ஜீவனாம்சத்தை கண்டிப்பா வாங்கிக்க முடியும். ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தங்க வாங்கிக்க முடியும். சப்போஸ் இவங்க வந்து இவங்களோட மேரேஜ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணல அப்படியே இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து அவங்களோட சொத்துக்கு வில் எழுதி வைக்கலாம். இல்லை லேண்ட் ஏதாவது வாங்குறாங்க இப்போ இல்லை ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து ரெண்டு பேர்த்து பேர்லையும் ஜாயிண்டா வந்து அவங்களோட ரெண்டு பேர்த்தோட சேஃபுக்காக. டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கிறவங்களோட உரிமைகள் என்ன அப்படிங்கிறத வந்து 2019ல வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ் ஆக்ட் கீழே வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு குடும்பமா இந்த அமைப்புக்குள்ள இருக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க மேல சொத்துக்கள் வந்து அவங்களுக்கு அவங்க பேர்ல மட்டும் வச்சுக்கிறதுக்கு முழு உரிமை இருக்கு. ஏதாவது ஒரு சொத்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த சொத்தை அவங்க பேர்லயே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட எந்த ஒரு பாகுபாடும் பார்க்கக்கூடாது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. Equal treatment across the employment and property, health care, இது எல்லாத்துலேயுமே வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பார்த்துக்கணும். எதுலேயுமே வந்து அதாவது ஒரு வேலை இருக்குது அப்படின்னா இந்த வேலை நம்ம செய்யக்கூடாது, நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது. அவங்களுக்கும் சம உரிமை இருக்குது எல்லா வேலைகளையும் பார்க்கறதுக்கு அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் அவங்க வந்து ஒரு டிரான்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்களோட சொத்தோட உரிமையை வந்து எந்த இடத்துலையுமே வந்து குறைக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு சொத்துல உரிமை இருக்குது அப்படின்னா அதை வந்து கேட்டு வாங்குற உரிமை, அதாவது கேஸ் போட்டு அந்த சொத்துல அவங்களுக்கு வர வேண்டிய பங்கை வாங்குறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு அப்படின்னு தெளிவாக சொல்லி. ஆணும் திருநங்கையும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான திருமண பதிவு எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க தமிழ்நாட்டில் வந்து வசிச்சுட்டு வராங்க அப்படின்னா இவங்க தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து இவங்களோட திருமணத்தை வந்து பதிவு பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா எப்படி தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்துல வந்து பதிவு பண்ணிக்கலாமோ அதே மாதிரி ஒரு ஆணும் திருநங்கையும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மேரேஜை தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் கீழே வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு உரிமை கொடுத்துருக்காங்க. வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கண்டிப்பா வந்து 21 வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருந்திருக்கணும். 18 வயசு வந்து திருநங்கைக்கு கம்ப்ளீட் ஆயிருந்தா போதும். அவங்க வந்து பெண்ணுன்னு கருதப்படுறதுனால 18 வயசு கம்ப்ளீட் ஆனாலே போதும். ஆணுக்கு வந்து 21 வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். சப்போஸ் வந்து அந்த திருநங்கை வந்து அவங்க டிரான்ஸ்ஜெண்டராக மாறுறதுக்கு முன்னாடி மேரேஜ் ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மேரேஜ் வந்து முடியாமல் இவங்க வந்து இந்த மேரேஜை வந்து அவங்க பண்ண முடியாது. அந்த மேரேஜ்லேருந்து லீகலாக அவங்க வெளியே வந்திருந்துருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மேரேஜை வந்து அவங்க லீகலாக வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அந்த ஆணுக்கும் வந்து திருமணம் ஆல்ரெடி நடந்திருந்திருக்க கூடாது. அப்படி நடந்திருந்தது அப்படின்னா அவங்க வந்து லீகலாக வந்து டிவோர்ஸ் வாங்கி இருந்திருக்கும். அப்போதான் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட மேரேஜையும் ரெஜிஸ்டர் பண்ண முடியும் லீகலாக. இவங்களோட திருமணத்தை பதிவு பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆதார் கார்டு. திருநங்கை அவங்களுக்கு வந்து அவங்களோட ஆதார் கார்டில் பெண்ணுன்னு குறிப்பிட்டு இருக்கணும். அப்போதான் வந்து அவங்களோட மேரேஜை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும் லீகலாக. இல்லை அப்படின்னா பண்ண முடியாது. செகண்டாக வந்து அவங்களோட மேரேஜ் நடந்ததுக்கான ஏதாவது வந்து ஃபோட்டோ ப்ரூஃபு. அப்புறம் அவங்களோட மேரேஜ் வந்து மண்டபத்தில் நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு பத்திரிக்கை, இல்லை அப்படின்னா கோவிலில் நடந்திருக்கு அப்படின்னா ரசீதை வந்து அவங்க சப்மிட் பண்ணணும். இவங்களோட மேரேஜை வந்து நேரடியாக பார்த்தேன் அப்படிங்கிறது சாட்சிக்கு ரெண்டு பேரும் கண்டிப்பாக வேணும். அவங்களோட ஆதார் கார்டும் கண்டிப்பாக வேணும். இவங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதையே ஃபில் பண்ணி அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் வந்து இவங்க அவங்களோட மேரேஜை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துருவாங்க. ஒரு ஆணும் திருநங்கையும் மேரேஜ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண போகும்போது அந்த ரெஜிஸ்ட்ரார் வந்து இல்லை நாங்கள் இதை ரெஜிஸ்டர் பண்ண மாட்டோம் அப்படின்னு அருண்குமார் கேஸை பற்றி தெரியாமல் அவர் பேசுகிறார் அப்படின்னா அவங்க அந்த அருண்குமார் கேஸை வந்து அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களோட மேரேஜை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்ததா வந்து திருநங்கை அவங்க வந்து அவங்களோட ஆதார் கார்டில் ஆண் இருக்கிறத பெண்ணுன்னு எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா, அவங்க வந்து ஆதார் சேவா மையத்துக்கோ இல்லைன்னா ஆன்லைன்லேயோ வந்து அப்ளை பண்ணி அவங்க அவங்களோட ஜெண்டரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்ஜெண்டர் ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அவங்க எந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அவங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுமே ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து நல்சா 2014 வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கிற காரணங்கள் எல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த அருண்குமார் கேஸ், அப்புறம் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் ஆக்டும் வந்து தெளிவாக வந்து நிரூபணம் செஞ்சு. இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்தா இந்த உண்மையான தகவல்கள் எல்லாருக்கும் போய் சேரும். இந்த தகவல்கள் வந்து விழிப்புணர்வுக்காக மட்டுமே, விவாதத்திற்கு அல்ல. அன்போடு பகிர்வோம். அனைவருக்கும் சட்டம் சமமே.